சீதாபுரம் அப்படிங்கிற ஊர்ல பீமையா அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தாரு பீமையாவுக்கு பொண்டாட்டி தேவி புள்ள ராஜு பொண்ணு இருந்தாங்க தேவி பாத்தியா இந்த மழை நிக்க மாட்டேங்குது எனக்கு பயமா இருக்கு விளைச்சல் எல்லாம் மூழ்கி போயிடுமோன்னு பயமா இருக்கு மழை வரலனாலும் கஷ்டம் அதிகமா வந்தாலும் கஷ்டம் ஆமாங்க நீங்க சொல்றது உண்மைதான் கொஞ்சமா மழை பெஞ்சதுனா எந்த பிரச்சனையும் இல்ல அதிகமா மழை பெஞ்சதுனால நாம் இப்ப கஷ்டப்பட வேண்டிதுதான் ஆமா ராஜு எங்க வயலுக்கு போயிட்டானா காலையிலேயே அவன் வயலுக்கு போயிட்டாங்க எப்படி வருவானோ என்னவோ எனக்கு தெரிஞ்சு மழையில நினைஞ்சுக்கிட்டு தான் வருவான் அதுக்குள்ள மழை அதிகமாயிக்கிட்டு இருந்துச்சு யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு யாரடா அது அப்படின்னு தேவி கதவு திறந்து பார்த்தாங்க அய்யோ என்ன இது இப்படி மழையில நினைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க வாங்க ரெண்டு பேரும் உள்ள வாங்க பசங்களை கூட்டிக்கிட்டு வரலையா சித்தி நாங்க மட்டும்தான் வந்தோம்

உங்க அண்ணன் வந்தாரா அதான் என்னோட மாமா பாக்க வந்தாரா அன்னைக்கு ஏதோ உங்களுக்குள்ள சண்டை நடந்துச்சு அப்ப கோச்சுக்கிட்டு போன மனுஷன்ல உம் அது வர ஞாபகப்படுத்திட்டியா அன்னைக்கு போன அண்ணன் இன்னும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட வந்து பேசல அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன் அதெல்லாம் விடு சீதா இந்த மழை காலத்துல சொந்தக்காரங்க வர்றதே அதிசயம் ஆனா நீ வந்திருக்க எவ்வளவு பாசம் இருந்திருந்தா எங்களை பார்க்க வந்திருப்ப இப்போ எதுக்கு அந்த விஷயம் எல்லாம் என்னதான் சண்டை நடந்துச்சு இந்த சண்டையில யாருடைய அப்படி என்ன பெரிய பிரச்சனை என்ன பண்றது எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா எப்பவுமே உறவுகளுக்குள்ள சண்டை வர்றது பணத்தாலதான் அப்படிதான் நாங்களும் தூரமானோம் கவலைப்பட சித்தி மறுபடியும் ஒன்னா சேர்ந்துருவீங்க மழை அதிகமா பேஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அப்பா விடாம மழை பெஞ்சதால பக்கத்து ஊருக்கு போற வழியெல்லாம் தண்ணியில மூழ்கிடிச்சான் இப்போ நம்ம ஊர்ல இருக்கிற யாருமே இங்கிருந்து வெளியில போக முடியாது இப்போ நாம எதுவும் செய்ய முடியாதுடா எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுளேன்னு அந்த கடவுள்கிட்ட கிட்ட வேண்டிக்கிறத தவிர இப்படி சில நாட்களும் போச்சு ஒரு நாள் லக்ஷ்மி ராமைய கிட்ட என்னங்க நாளைக்கு எங்க அண்ணன் நம்ம வீட்டுக்கு வராராமா அதுவும் குடும்பத்தோட வராராமா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க என் மேல இருந்த கோவம் எல்லாம் போயிடுச்சு போல அப்படியா இத கேக்கும் போது சந்தோஷமா இருக்கு நல்லதா போச்சு அவங்க வந்த நேரம் மழை இல்லாம இருந்தா நல்லா தான் இருக்கும் அவங்க வந்தா வீட்டுல தங்க இடம் பத்தாது கொஞ்சம் பெரிய வீடா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் சரி சரி இன்னைக்கு நான் வீட்டை பெருசா கட்டிடுறேன் உங்க அண்ணன் குடும்பம் வந்தா சந்தோஷமா இருக்கட்டும் என்னங்க இப்படி சொல்றீங்க இப்படி பேசாம வேற எப்படி பேச சொல்ற இத்தனை வருஷமா நம்ம வீடு சின்னதா இருக்குன்னு நீ சொன்னதில்ல ஆனா இப்போ உன் அண்ணன் குடும்பம் வரப்போகுதுங்கறதால வீடு சின்னதா தெரியுதா ராமையா சொன்னதை கேட்டு தேவி சிரிச்சாங்க அடுத்த நாள் ராமையா தேவி கிட்ட இப்படி சொன்னாரு என்ன லட்சுமி மழை இப்படி பெய்யுது அதுவும் இன்னைக்கு போய் இப்படி பெஞ்சுக்கிட்டு இருக்கு உங்க அண்ணன் குடும்பம் எப்படி வருவாங்க அதுக்குள்ள தேவியோட அண்ணன் குடும்பத்தோட சேர்ந்து அங்க வந்தாரு தங்கச்சி நல்லா இருக்கியாமா மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அண்ணா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குنا நீ மறுபடியும் என்ன வந்து பார்த்து இப்படி பேசுவேனா நான் கனவுல கூட நினைச்சு பார்த்தது இல்லنا இவ்ளோ மலையில எப்படி நான் என்ன மன்னிச்சிடுமா இத்தனை நாளா நான் உன்கிட்ட பேசாம இருந்துட்டேன் ஆனா இனி நீ கவலைப்படதேவே இல்ல நாம இனி ஒன்னா தான் இருக்க போறோம் பரவாயில்ல நீங்க வந்தது சந்தோஷமா இருக்கு என் பொண்டாட்டி முகத்துல இப்பதான் சந்தோஷத்தை பாக்கறேன் சில உறவுகள் அப்படி தான் என்னதான் மனஸ்தாபம் வந்தாலும் கடைசியில ஒரு நாள் ஒன்னா சேர்ந்துடுவாங்க ஆனா இவ்ள மழை பெய்யுதே வழியெல்லாம் அடிச்சுக்கிட்டு போச்சு நாங்க எப்படி வந்தீங்க வர வழி எது இருந்துச்சு அதுவாமா மனசு வச்சா வழி பிறக்க போகுது உன்னை பாக்கணுங்கிற ஆசை என்ன அப்படியே கூட்டிக்கிட்டு வந்துடுச்சு அப்ப அவருடைய மனைவியான சாந்தி ஆசையும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒரு படகு எடுத்துக்கிட்டு தான் வந்தாரு இந்த நேரத்துல போயாகணுமான்னு எல்லாரும் கேட்டதுக்கு என் தங்கச்சி என்னைக்கே பாத்தாகணும் அப்படின்னு அடம் பிடிச்சு வந்தாரு ஓ அப்படியா அதான் நானும் நினைச்சேன் ஆமா மச்சா இத்தனை நாளா நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அன்னைக்கு எனக்கு பண தேவை இருந்துச்சுன்னு தான் உங்ககிட்ட வந்தேன் ஆனா நீங்க என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க அன்னைக்கு நான் கொஞ்சம் கூட முன்ன பின்ன யோசிக்காமல் உங்களை விட்டுட்டு போயிட்டேன் ஆனா அன்னைக்கு உங்களோட நிலமை எப்படி இருந்துச்சுன்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கல ஆனா சில நாட்களுக்கு அப்புறம் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து என் பொண்டாட்டி சாந்தி கிட்ட கொடுத்துருக்கீங்க அதை என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க ஏன் அப்படி செஞ்சீங்க எல்லா மனுஷங்களுக்கும் கோபம் வரும் அந்த சூழ்நிலையை நாம தான் புரிஞ்சிக்கணும் அன்னிக்கு உங்களுக்கு கோபம் வந்துச்சு ஏன்னா உங்கள் நிலமா அப்படிப்பட்டது அன்னைக்கு நாங்க சொன்னாலும் நீங்க கேக்குற நிலமையில இல்ல பரவாயில்ல எப்படியும் தானா கோவம் குறைஞ்சிடும் கொஞ்ச நாள் பொறுமையா இருக்கலான்னு தான் நாங்கள் விலகி வந்துட்டோம் அன்னிக்கு நீங்க பணம் கொடுத்ததுக்கு அப்புறமா என்னோட வியாபாரம் மறுபடியும் நல்லா வளர ஆரம்பிச்சது எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் தங்கச்சி தான் அண்ணன் வியாபாரம் நல்லபடியா நடக்கணும்னு தான் அவ பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தா சும்மா அவளுடைய நகைகள் எல்லாத்தையுமே அடகு வச்சுதான் ஏற்பாடு பண்ணா அது மட்டும் இல்ல பணத்தை கொடுத்து அந்த நகைகளை உங்க தங்கச்சி பாசமா மீட்டு அப்ப ஒரு சத்தமா சிரிச்சு எனக்கு தெரியும் அதனாலதான் அந்த நகைகளை நானே மீட்டு கொண்டு வந்தேன் என் தங்கச்சி மனசு எனக்கு தெரியாதா பாத்தீங்களா எங்க அண்ணன் மறக்கவே இல்ல எப்போ எங்க அண்ணனையும் என்னையும் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பீங்கல்ல பாத்தீங்களா உங்க தங்கச்சி விதத்தை ராமையா சொன்னது கேட்டு எல்லாரும் மழை நிக்கிற மாதிரி தெரியல என்ன பண்றது நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன் இப்படி சுத்தமான இப்படி சுத்தமான மனசோட இருக்கிற என் தங்கச்சி கூட இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் மழை காலத்துல சொந்தக்காரங்க வந்தா எப்படி இருக்குங்கறத நான் உங்க மூலமா இப்ப பாத்துக்கிட்டு இருக்கேன் ராஜு மழை விட்டா மாதிரி இருக்கு வா வயலுக்கு போய்ட்டு வரலாம் சரிங்க மாமா வாங்க போகலாம் நீங்க போயிட்டு வரதுக்குள்ள நான் மீன் குழம்பு செஞ்சு வச்சிடுறேன் அப்படி ராஜா அவங்க மாமாவை கூப்பிட்டுக்கிட்டு வயலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தான் தங்கச்சி நீ சமைக்கிற சமையலோட மனம் ஊர் எல்லா வரைக்கும் வருது தெரியுமா இல்லையே வீட்டு வாசல கூட தாண்டி வராதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படியா சரி இன்னைக்கு மீன் குழம்பு உங்களுக்கு கிடையாது அய்யோ அப்படி மட்டும் சொல்லாத மீன் குழம்பு சாப்பிடாம இருக்க முடியாது அது கேட்டு எல்லாரும் சிரிச்சாங்க தங்கச்சி சமையல் ரொம்ப நல்லா இருக்கு எவ்வளவு நாளாச்சு உன் கையால சாப்பிட்டு அண்ண வயிறார சாப்பிடுன நமக்குன்னு ஒரு உறவு இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் தான் இல்ல ஆமா ஆமா உறவுகளை தள்ளி வைக்க கூடாது கூடி வாழ்ந்தா கோடி நன்மைன்னு பெரியவங்க சொல்லி இருக்காங்க அது பொய் இல்ல உண்மைன்னு இப்பதான் புரியுது இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வரலாம் ஆனா அது நிரந்தரம் இல்ல எப்படி மழை வரும் போகுமோ அதே மாதிரி இந்த எல்லாமே ஒரு நாள் ராமபுரம் சுப்பம்மா சுப்பம்மா ஒரு பாட்டி இருந்தாங்க பாட்டியோட வயசு எண்பது தாண்டி இருந்துச்சு சுப்பம்மாவுக்கு மாசம் மாசம் பென்ஷன் பணம் வந்தால கூட அவங்க வைக்கிற அந்த கோழி குழம்பு அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னால எல்லா நாட்களும் அந்த கோழி குழம்பு செஞ்சு வித்துக்கிட்டு இருந்தாங்க அதுலயும் அந்த ஊரோட தலைவர் அந்த கோழி குழம்பு சாப்பிடுறதுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவையாவது வந்துட்டு போவாரு அந்த அளவுக்கு சுப்பமா வைக்கிற கோழி குழம்பு ரொம்ப பிரபலமா இருந்துச்சு ஒரு நாள் எப்பவும் போலவே அன்னைக்கு கூட சுப்பம்மா பாட்டி ஊருக்கு நடுவுல ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்காக கொடுத்த ஒரு இடத்துக்கு கோழி குழம்பு கொண்டு போனாங்க வீட்டுல செஞ்சு கொண்டு வந்த கோழி குழம்பு சூடா இருக்கிறதுக்காக அடுப்புல அவங்க அந்த குழம்ப வச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படியே அடுப்புல குழம்பு வச்சுட்டு அந்த பக்கமா வரவங்க அந்த அந்த அம்மா அவங்க போறவங்கிட்டு இருந்தாங்க கொஞ்சம் இன்னைக்கு இந்த கோழி குழம்பு விற்கலன்னா பூகம்பம் வந்துருமா என்ன இப்ப கொஞ்சம் உடம்புக்கு பரவாயில்லம்மா எழுந்திருக்க முடியாதுன்னு தான் நினைச்சேன் ஆனா காலையில எழுந்திருக்கும் போது சோர் வெல்லாமே போயிடுச்சு சரி சரி விடு ஆமா நம்ம ஊரடைய தலைவர் இன்னும் வரலையே ஏற்கனவே வந்து ரெண்டு நாள் ஆச்சே கணக்குப்படி இன்னைக்கு வரணுமே அவரு ஊருக்கு தலைவர் நிறைய வேலை இருக்கும் முடிஞ்சா வருவாரு அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் ஒரு சின்ன பொண்ணு அந்த பக்கமா நடந்துக்கிட்டு பாட்டியோட கடைக்கு வந்துச்சு பாட்டி எனக்கு கொஞ்சம் கோழி குழம்பு சோறு தரியா தர தர அதுக்கு முன்னாடி உன் பேர் என்ன சொல்ல என்னோட பேரு வள்ளி ஓ பேர் ரொம்ப லட்சணமா இருக்கே

வள்ளி எதுவும் பேசாம சுப்பம்மா பாட்டியே ரொம்ப ஏக்கமா பாத்துக்கிட்டு இருந்தா அது விஷயம் என்னன்னா பாப்பா கிட்ட பாட்டிக்கு கொடுக்க பணம் இல்ல அந்த விஷயத்த பாட்டிக்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம அமைதியா அவன் நின்னு பாத்துக்கிட்டு இருந்தா பணம் இல்லையா சுப்பம்மாவுக்கு அது ஏற்கனவே தெரியும் ஆனா வள்ளி என்ன பண்றான்னு பாக்குறதுக்காக அமைதியா இருந்தாங்க பாட்டி என்கிட்ட இப்ப பணம் இல்ல நான் நாளைக்கு கொண்டு வந்து கொடுக்கட்டா நாளைக்கு வந்து நான் இங்கேயே சாப்பிட்றேன் அப்போ ரெண்டு நாளைக்கு சேர்த்து பணத்தை நான் கொடுத்துடுறேன் பாட்டி அதை கேட்டு சிரிச்சுக்கிட்டே பரவாயில்லம்மா நீ சாப்பாடுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை உன் நண்பர்கள் கூட கூட நீ வா சாப்பாடு சாப்பிட்டு போங்க சரி பாட்டி அப்படி சொல்லி வள்ளி அங்கிருந்து போயிட்டான் இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்ட ரத்னம் நீ இனி திருந்த மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான் கொஞ்ச நேரத்துல ஆகாயத்துல மேகங்கள் எல்லாம் இருட்ட ஆரம்பிச்சது நல்ல காத்தும் வீசிக்கிட்டு இருந்துச்சு சரி அந்த நேரத்துலதான் அது வரைக்கும் வரல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த ஊரோட தலைவர் அங்க வந்தாரு என்ன சுப்பம்மா வியாபாரம் எப்படி போய்கிட்டு இருக்கு நல்லதான் நடந்துக்கிட்டு இருக்கு தலைவர் ஐயா நீங்க எப்படி இருக்கீங்க எனக்கு என்ன நம்ம ஊர் ஜனங்க புண்ணியத்துல நல்லா தான் இருக்கேன் தலைவர் பக்கத்துல இருந்த கடைக்காரங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது போது சுப்பம்மா பாட்டி ஆகாயத்தை பார்த்து இன்னைக்கு மழை வர மாதிரி தான் இருக்கு அப்படின்னு நினைச்சாங்க அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஒரு இலையை எடுத்து அதுல சாப்பாடும் கோழி குழம்பையும் ஊத்தி வச்சாங்க சீக்கிரமா சாப்பிடுங்க தலைவரையா மழை வர மாதிரி இருக்கே சரி சரி சுப்பம்மா இவ்வளோ நல்ல குழம்ப சாப்பிட ரொம்ப நேரம் எடுக்குமா என்ன ஒரு நிமிஷத்துல சாப்பிடுவேன் அப்படி கொஞ்ச நேரத்திலேயே அங்க மழை பெய்ய ஆரம்பிச்சதுனால தலைவர் கொஞ்சம் மழையில நனையாம இருக்கிறதுக்காக உள்ள வந்து நின்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பக்கத்துல இருக்கிற கடையில ஒரு தாய் புள்ளியை மலையில நனைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அத பார்த்து சுப்பம்மா பாட்டி அவங்களையும் உள்ள வர சொன்னதுனால அவங்க உள்ள வந்து நின்றுக்கிட்டு இருந்தாங்க அப்போ பக்கத்துல இருக்கிற தலைவர் அவங்க புதுசா இருக்காங்களே அப்படின்னு யாரு என்ன ஏதுன்னு அவங்க கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருந்தாரு அட கொஞ்சம் இருங்க தலைவர் ஐயா பாவம் ரெண்டு பேரும் மலையில நனைஞ்சு உடம்பெல்லாம் நடுங்கிக்கிட்டு இருக்காங்க சரி சுபம்மா அவங்களுக்கு உடம்பு துடைக்க எதனா கொடு அட ஆமால மறந்தே போயிட்டேன் இருமா நான் போய் துணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு அவங்களுக்கு தலையை துடைக்க துணி கொண்டு வந்து கொடுத்துட்டு உன் பேர் என்னம்மா அப்படின்னு கேட்டாங்க என் பேர் தங்கம்மா எங்களுக்கு இடம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்லம்மா தலையை நல்லா தொட்டு இல்லைன்னா சளி பிடிச்சிட போகுது அதுக்கப்புறமா அந்த சின்ன பையன்கிட்ட போய் உன் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்டாங்க என் பேரு ராஜு அப்படின்னு பொறுமையா சொன்னான் உனக்கு பசிக்குதாப்பா அது கேட்ட ராஜு எதுவுமே சொல்லல என் கிட்ட கோழி குழம்பும் சூடா சாப்பாடும் இருக்கு சாப்பிட்றியா வேணாமா நாங்க கிளம்பிடுறோம் இந்த மழையில எங்க போறீங்க மழை நிக்கிற வரைக்கும் இங்கேயே இருங்க சுபமா சரி நான் கிளம்புறேன் ஐயா இந்த மழையில நீங்க மட்டும் எப்படி போவீங்க மழை விட்டதுக்கு அப்புறமா போலாம்ல இல்ல சுபமா போகணும் முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு பாட்டிக்கு பணத்தை கொடுத்துட்டு அவர் அங்கிருந்து போயிட்டாரு சாப்பாடு போடுறேன் ரெண்டு பேரும் சாப்பிடுங்கம்மா என் கிட்ட பணம் இல்லம்மா நான் உங்ககிட்ட சாப்பாட்டுக்கு பணம் எதுவுமே கேட்கலையேம்மா முதல்ல ரெண்டு பேரும் சாப்பிடுங்க அப்படி அவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்தாங்க நீங்க ரெண்டு பேரும் இந்த ஊருக்காரங்க இல்லையே எங்க இருந்து வரீங்க ஆமாமா நான் பக்கத்து ர்ல இருந்து வரேன் ஏதாவது வேலை கிடைக்குமோ அப்படின்னு தான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன் அப்படியா சரி சரி சாப்பிடுமா உனக்கு ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லி தங்கம்மா சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்புறமா சுப்பம்மா பாட்டி ராஜுவை மடியில உட்கார வச்சு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படி ரெண்டு பேருமே கொஞ்ச நேரத்துல சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க ரொம்ப நன்றிம்மா இலவசமா சாப்பாடு போட்டதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு நன்றியே தெரிவிச்சா மலையில உங்களை நினைக்கிறத பாத்துட்டு எப்படிமா நான் அப்படியே விட முடியும் அதான் கூப்பிட்டு சாப்பாடு போட்டேன் ரொம்ப நன்றிமா அப்படி எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க ராஜுவும் சிரிச்சுக்கிட்டு இருந்தான் கொஞ்ச நேரத்துல மலையும் நின்னு போச்சு அதனால அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க சுப்பம்மாவும் அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்டாங்க மதியம் நேரமும் ஆயிடுச்சு இதுக்கப்புறம் வீட்டுக்கு போலான்னு சொல்லி கொஞ்சம் இருக்கிற சாப்பாடு குழம்பு எல்லாத்தையும் கட்டி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புனாங்க அப்படி பாட்டி வீட்டுக்கு போற நேரத்துல அந்த ஊருக்கு பெரிய ஒருத்தர் ஊஜனங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார் அப்போ சுப்பம்மா பாட்டிய பார்த்து சுபம்மா நல்லா இருக்கீங்களா எனக்கு என்னங்கய்யா நான் நல்லா தான் இருக்கேன் நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நான் நல்லா தான் இருக்கேன் ஆனா கொஞ்ச நாளா என் பொண்டாட்டிக்கு உடம்பு முடியாம இருக்கு ஏதாவது வைத்தியம் சொல்றீங்களா அம்மாவுக்கு எந்த வேலையும் செய்ய முடியல அடிக்கடி உடம்பு முடியலன்னு படுத்த நாட்டு வைத்தியம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் வீட்டு வேலைக்கு நல்லா இருக்கும் கவலைப்படாதீங்க ஐயா வீட்டு வேலை தேடி யாராவது வந்தாங்கன்னா உங்க வீட்டுக்கு வர சொல்லி நான் சொல்லி அனுப்புறேன் ரொம்ப நன்றி சுப்பம்மா உங்ககிட்ட வந்து எப்ப பேசினாலும் என் பிரச்சனை எல்லாம் தீந்தா மாதிரி தான் இருக்கு நல்லதுங்க நான் வரேங்கய்யா

சரி ஏதாவது சாப்பிட்டியா சாப்பிட நேரமே இல்லக்கா இன்னைக்கு வயல்ல நிறைய வேலை இப்பதான் முடிச்சிட்டு வரேன் சரி பரவாயில்ல விடு இன்னைக்கு மிச்சமான கோழி குழம்பு சாப்பாடு இருக்கு அத கொடுக்கற நீ சாப்பிடு அப்படி கை கால் முகத்தை கழுவிக்கிட்டு வீட்டு கதவை திறந்தாங்க இப்படி உள்ள வந்து உட்காருடா சாப்பாடு போடுறேன் சரிக்கா ஆமா இன்னைக்கு என்னக்கா விசேஷம் அப்படி ரங்கையா கேட்டப்போ ரங்கையாவுக்கு இலையில சாப்பாடு கோழி குழம்பு ஊத்தி கொடுத்துட்டு சாப்பிடவும் சொல்லிட்டு வேற என்னடா விசேஷம் எப்பவும் போலவே இன்னைக்கு ரத்னம் கொஞ்ச நேரம் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா நீ மாட்ட அப்படின்னு ரத்னா சொல்லலையா அத கேட்டு சுப்பம்மா சிரிச்சுக்கிட்டே ஏன் சொல்லல தினமும் அத அவளுக்கு சொல்லன்னா தூக்கம் வராதே நம்ம ஊருக்கு புதுசா தாய் மகனும் வந்திருக்காங்கடா ரங்கையா ஒரு பக்கம் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு பக்கம் கதைய கேட்டுக்கிட்டு இருந்தான் சாப்பிட்டுக்கிட்டே இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊத்துக்கா அப்படின்னு அக்கா கிட்ட கேட்டான் பாட்டி கொஞ்சம் குழம்பு ஊத்திட்டு தலைவர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் மழையில நனைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க நான் தான் அவங்கள உள்ள கூப்பிட்டேன் அந்த பையனுக்கு நாலு வயசு இருக்கும் பாக்க ரொம்ப அழகா இருந்தான் அப்படியா இந்த ஊர்ல யார பாக்க வந்தாங்களா ஏதாவது வேலை கிடைக்கும்னு தேடிக்கிட்டு நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க நான் வீட்டுக்கு வர வழியில பெரியாவ பார்த்தேன் வீட்டு வலைக்கு யாராவது இருந்தா சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னாரு அவருடைய பொண்டாட்டிக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியலையாமா அதான் அந்த பொண்ணு மறுபடியும் பார்த்தா அங்க வேலையில சேர்த்து விடலான்னு இருக்கேன் ஓஹோ சரி அப்ப இன்னைக்கு வியாபாரம் எப்படி போச்சு வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சுடா நான் சந்தோஷமாவும் இருந்தேன் ஏன் இருக்காது உன்னை சுத்தி எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கிறியே சரி இன்னும் சாப்பாடு போடவா ஏன் இன்னும் என் தோப்பா பெருசாகணுமா உனக்கு அதெல்லாம் வேண்டாம் அதுக்கப்புறமா சுப்பம்மா சிரிச்சுக்கிட்டு அவங்களும் தட்டுல சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாங்க ரங்கைய சாப்பிட்டு முடிச்சிட்டு கிளம்புற அப்படின்னு சொன்னப்போ ஒரு நிமிஷம் இருடான்னு சொல்லி வீட்டுக்குள்ள போய் சாப்பிடறதுக்கு இருக்கிற மாம்பழங்களை ஒரு பையில போட்டு கொடுத்தாங்க ரங்கையா வேண்டாம்னு சொன்னாலும் அவன் கையில வச்சுட்டு இப்படி சொன்னாங்க இந்த வெயில் காலத்துல தாண்டா இந்த மாம்பழம் கிடைக்கும் இப்ப சாப்பிடாம எப்ப சாப்பிட போற போ கிளம்பு கிளம்பு சரிக்கா நான் கிளம்புறேன் இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா இந்த கதையில வர சுப்பம்மா பாட்டி எப்படி அவங்கள சுத்தி இருக்கிற எல்லாரையுமே சந்தோஷமா வச்சுக்கிட்டு அவங்களும் சந்தோஷமா இருக்காங்களோ நாமளும் அதே மாதிரி தான் இருக்கணும் ராமபுரம் அப்படிங்கிற ஊர்ல ராகவையா அப்படிங்கிற ஒரு ஜமீன்தார் இருந்தார் அவருடைய மனைவி பேரு தேவி புள்ளியோட பேரு ஷேகர் தேவி சேகர் எங்க வீட்டுல இல்லையா காலையில இருந்தே அவனை காணமே நண்பர்கள் கூட சும்மா சுத்தி பாத்துட்டு வரேன்னு போயிருக்காங்க சாப்பாட்டுக்கு வரலையே நான் சாப்பாட்டுக்கு வரலன்னு பதட்டப்படாதீங்க நான் என் நண்பர்களு கூட சேர்ந்து வெளியில சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு தான் போனான் வர வர உன் புள்ள ரொம்ப கெட்டு போயிட்டான் நீங்க எப்பவுமே என் புள்ளைய குறை சொல்லிக்கிட்டே இருங்க இந்த வயசுல ஊர் சுத்தாம வேற எந்த வயசுல சுத்த போறான் சொல்லுங்க நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள நம்ம சம்பாதிச்சு வச்சது எல்லாமே அவனுக்கு தானே எல்லாமே அவனுக்கு தான் இல்லைன்னு சொல்லல ஆனா அதுக்காக பணத்தை வீணா செலவு பண்ண கூடாது உன்ன ஞாபகம் வச்சுக்கோ பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு அவனுக்கு நிச்சயம் தெரியணும் அவனை பார்த்துக்கிறதுக்கு தான் நாம ரெண்டு பேருமே இருக்கோமேங்க நீங்க எப்போவுமே எல்லாருக்காகவும் யோசிக்கிறீங்களே ஒழிய என்னைக்காவது ஒரு நாள் நம்ம பிள்ளைக்காக யோசிச்சிருக்கீங்களா தான் அந்த இடத்துக்கு ராகவையாவோட நண்ப பீமையா வந்தாரு வாங்கண்ண சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க உங்க நண்பகிட்ட கொஞ்சம் சொல்லுங்க வெளியில இருக்கிறவங்கள ஒரு மாதிரியும் வீட்டில் இருக்கிறவங்கள ஒரு மாதிரியும் நடத்துறாரு என்னதாமா நடந்தது கொஞ்சம் புரியற மாதிரி தான் சொல்லேன் ஒன்றும் இல்லடா என் புள்ள எவ்வளோ செலவு பண்ணாலும் நான் கேள்வி கேட்கக்கூடாது அதுதான் உன் தங்கச்சியோட கஷ்டம் அது எப்படிமா சரிபட்டு வரும் இந்த காலத்தில் பசங்க தப்பான வழியில் போகிறாங்கன்னு தெரிஞ்சா அவங்கள சரி பண்ணி கொண்டு வரணும் காலம் போயிடுச்சுன்னா அப்புறம் எதுவும் செய்ய முடியாது நீங்க எப்பவுமே இவருக்கு ஏத்தாப்ல தானே பேசுறீங்க என்னடா திடீர்னு வந்திருக்க ஒன்றும் இல்லடா இன்னைக்கு ஒரு வயசானவரை நம்ம ஊர் எல்லையில் பார்த்தேன் அவர் பக்கத்தில் போய் கேட்டேன் எதுக்கு இங்கே இருக்கீங்கன்னு அவரு என் பொண்டாட்டி என்ன விட்டுட்டு போயிட்டா என் பிள்ளைங்க என்ன துரத்தி அனுப்பிட்டாங்க வேறு வழி இல்லாமல் இந்த பக்கமாக நடந்து வந்தேன் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆனதால திடீர்னு மயக்கம் வந்துடுச்சேன்னு சொன்னார் அவருக்கு எதனா சாப்பிட வாங்கி கொடுத்தியா வாங்கி தரேன்னு ஆனா ஆனால் அவரு எனக்கு எதனா வேலை வாங்கி கொடுங்க சம்பாதிச்ச பணத்துல திருப்தியா சாப்பிடுவேன்னு சொன்னாரு அத கேட்டு எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு இந்த காலத்துல இலவசமா எதை கொடுத்தாலும் எல்லாரும் வாங்கிப்பாங்க ஆனா அவரு இலவசமா எதுவும் வேண்டாம் நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு நீ சொல்றத கேட்க ஆச்சரியமா தான் இருக்கு ஒன்னு பண்ணு அவரை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வா பீமையா அந்த வயசானவரை ராகவையா கிட்ட கூட்டிக்கிட்டு வந்தான் ஐயா உங்கள் பேர் என்ன என் பேர் சிவையா நான் பக்கத்தில் இருக்கிற ராமாபுரத்தை சேர்ந்தவன் சரி நான் உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறேன் எனக்கு ஒரு பூந்தோட்டம் இருக்குது காலையில் சாயந்தரம் அங்கே இருக்கிற செடிங்களுக்கு தண்ணி விடணும் அங்கேயே உங்களுக்கு ஒரு குடிசை போட்டு கொடுக்குறேன் உங்களுக்கு மூணு வேலை சாப்பாடு என் இருந்தே உங்களுக்கு வந்துடும் வயசில் சின்னவராக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க ஐயா நூறு வருஷம் நீங்கள் சந்தோஷமாக வாழணும் உங்க வாழ்த்துக்கள் இருக்கு இல்லையா நான் நல்லபடியா தான் இருப்பேன் இப்படியே நாட்களும் போச்சு உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு வரவங்க போறவங்களுக்கு எல்லாருக்குமே வேலை கொடுக்கறேன்னு சொல்லி உதவி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நாளைக்கு நாம இன்னொருத்தங்க கிட்ட உதவி கேட்கிற நிலைமை நமக்கு வந்துரு போகுது இப்ப என்னாச்சி தேவி எதுக்கு இவ்வளவு கோவப்படுற கோவப்படாம என்ன பண்றது அந்த வயசானவருக்கு நம்ம வீட்டுல இருந்து சாப்பாடு கொடுக்கணும்னு சொன்னீங்க நான் என்ன வேலைக்காரியா வரவங்க போறவங்களுக்கு எல்லாம் சமைச்சு போடுறதுக்கு அதுக்குள்ள அங்க வந்தா ஷேகர் நல்லா கேளுமா வெளியில இருக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த பெரிய மனுஷன் நிறைய உதவி பண்ணுவாரு என்ன மட்டும் திட்டுவாரு வாய மூடுடா அமைதியாக இருந்தா என்ன வேணாலும் கேப்பியா நீ கெட்ட பழக்கத்தை கத்துக்க கூடாதுன்னு தான் உன்னை திட்டன நான் ஒன்றும் சும்மா யாருக்கும் தான தர்மம் பண்ணல ரொம்ப கஷ்டத்தோடு யாருனா உதவி கேட்டு வந்தா அவங்களுக்கு என்னால முடிஞ்ச உதவியை பண்ணிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சு அந்த வயசானவர் யாரு தெரியுமா ஒரு காலத்தில் எங்கள் அப்பா விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ அவருக்கு பெரிய நஷ்டம் வந்துடுச்சு எந்த அளவுக்கு நஷ்டம்னா அந்த கடனை தீர்க்குறதுக்காக எங்கள் அப்பா வீடு வயல் எல்லாத்தையும் வித்துட்டாரு ஏதாவது கூலி வேலையாவது செஞ்சு என்னை வளர்க்கலான்னு எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் என்னை கூட்டிக்கிட்டு ரொம்ப தூரத்துக்கு போயிட்டாங்க கொஞ்சம் தூரம் போகும்போது பசி தாங்க முடியாமல் நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன் அதுக்கப்புறம் என்னாச்சுப்பா அந்த ஊர்ல இருந்த சிவையா அப்படிங்கிற பெரிய மனுஷன் எங்களை அவரோட வீட்டுக்கே கூட்டிட்டு போய் வயிறார சாப்பாடு போட்டு எங்க அப்பாவுக்கும் வேலை போட்டு கொடுத்தாரு அது மட்டும் இல்ல எங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டது மட்டும் இல்லாம என்னையும் அவர்தான் நல்லபடியா படிக்க வச்சாரு அந்த அளவுக்கு அந்த மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷனா இருந்தாரு ஆனா அவர் வீட்டில் அவரோட பசங்க அவரை மதிக்க மாட்டாங்க அவங்க அப்பா பேச்சை கேட்காம பணத்தை வீணா செலவு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அவருக்கு இன்னொரு பேரும் இருக்கு கிராமத்து வேலைக்காரனு கிராமத்து வேலைக்காரனா ஊருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவர்கிட்ட இருந்த பணத்தை தான் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சாரு ஆத்தங்கர ஓரமா மரத்தை நட்டு வச்சாரு அவர் வீட்டில் எத்தனை வேலைக்காரங்க இருந்தாலும் அவரும் அவங்க கூட சேர்ந்து எல்லா வேலைகளையும் செய்வாரு அப்புறம் எதுக்குங்க அவருக்கு இந்த நிலைமை வந்துச்சு அது என்னன்னு கேட்கக்கூடாதா அதை தெரிஞ்சுக்க தான் அவங்க ஊருக்கு போயிருந்த அங்கே நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னு தெரியுமா அவரோட மனைவி இறந்ததுக்கப்புறம் பசங்க எல்லா சொத்தியும் அவங்க பேருக்கு மாற்றி எழுதிக்கிட்டாங்களாம் இவரை வீட்டு விட்டு வெளியில் துரத்திட்டாங்க இவர்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் சாதாரண மனுஷனா தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார் அதனால தான் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை அவர் சாதாரணமாக சரி பண்ணார் இந்த வயசான காலத்துலேயும் கஷ்டப்பட்டு தான் உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிடுவேன்னு அவர் நம்ம ஊருக்கு வந்தார் அவருக்கு உங்களை அடையாளம் தெரியலையாப்பா வயசாயிடுச்சு இல்லையா என்ன அவருக்கு அடையாளம் தெரியல ஆனா என்னால் அவரை எப்பவுமே மறக்க முடியாது அவரை இந்த வீட்டில் உட்கார வச்சு மகாராஜா மாதிரி என்னால் பார்த்துக்க முடியும் ஆனா அது அவருக்கு பிடிக்காது அதனாலதான் அவருக்கு ரொம்ப பிடிச்ச வேலைய அவருக்கு கொடுத்தேன் அவர் இப்போ சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காரு அது கேட்டு தேவி என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு அழுதுகிட்டு இருந்தா என்ன தேவி எதுக்காக இப்படி அழவுற நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேங்க அந்த வயசானவரை வீட்டை விட்டு வெளியில போங்கன்னு பாவம் அதை அவர் கேட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ என்னவோ என்ன தேவி இப்படி பண்ணிட்டு இப்போ அவர் போனாரோ என்னமோ இல்லையா என்னவோங்க எனக்கு தெரியாது அவர் இருந்தாலும் தேடி கூட்டிக்கிட்டு வாங்க அவரை நம்ம நல்லபடியா பாத்துக்கலாம் ராகவையாவும் சேகரும் சிவையாவை தேடிக்கிட்டு ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படி ரெண்டு நாள் சுத்தி சுத்தி கடைசியில் ஒரு மரத்துக்கு கீழே சிவையா உட்காந்துக்கிட்டு இருக்கிறத அவங்க பார்த்தாங்க ஐயா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் வீட்டை விட்டு வந்துட்டீங்களே இது உங்களுக்கு நியாயமா அப்படியெல்லாம் இல்லைப்பா நீ என் மேலே வச்சுருக்கிற பாசம் எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது உன்னை பார்க்கும்போது எனக்கு ஒருத்தவங்க ஞாபகம் வருது யாரையா அவங்க பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் ஒரு குடும்பத்துக்கு அடைக்கலம் கொடுத்தேன் அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையனை நான் அன்னைக்கு படிக்க வச்சேன் அந்த பையனோட முகம் இன்னும் எனக்கு ஞாபகத்தில் இருக்கு உன்னை பார்க்கும்போது அந்த பையன் மாதிரி தான் நீ தெரியற தப்பா சொல்லியிருந்தா என்ன மன்னிச்சிடுப்பா அது கேட்டு ராகவையா கண்ணில் கண்ணீரோட அந்த வயசானவர் ஒரு காலத்தொட்டு அவன் கும்பிட்டான் நீங்க சொன்னது உண்மைதாங்க ஐயா அந்த பையன் நான் தான் உங்களை பார்த்த உடனே நான் இன்னைக்கு அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆனா நீங்க என்கிட்ட உதவி வாங்க தயங்குவீங்கன்னு தான் நான் அப்ப சொல்லாம இருந்தேன் நீ தானாப்பா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு உன்னை பார்த்ததுல எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம் நான் உதவி செஞ்ச ஒரு குடும்பம் இன்றைக்கி எனக்கே உதவி செய்கிற அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா நான் அதுக்கு பெருமை தான் படணும் நீங்கள் மறுபடியும் என் வீட்டுக்கே வந்துடுங்க என் அப்பா இறந்து பல வருஷம் ஆயிடுச்சு உங்களை என் அப்பாவாக நான் பார்த்துக்கறேன் பெற்ற பிள்ளைங்களே என்னை துரத்தி அனுப்பிட்டாங்க ஆனால் நீ என்னை அப்பாவாக நினச்சி பார்த்துக்கறேன்னு சொல்கிற உண்மையிலேயே உனக்கு நல்ல மனசுதான்ப்பா நான் சாகர வரைக்கும் இனி ஊன் கூடவே இருக்கிறேன் என்ன மன்னிச்சிடுங்கப்பா உங்களுக்கு புள்ளையா பிறந்தோம் உங்க குணம் எனக்கு வரலையேப்பா என்ன மன்னிச்சிடுங்கப்பா இனி உங்க சொல்படியே நான் நடந்துக்கிறேன் அப்படி சிவையாவை ராகவையா அவருடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ரொம்ப நல்லபடியா பார்த்துக்கிட்டாரு இந்த கதையில் இருக்கிற நீதி என்னன்னா பெரியவங்க சொல்லுவாங்கல்ல நல்லது விதைச்சா தான் முளைக்கும் அப்படின்னு நாம் கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டால் நம்மள சுற்றி இருக்கிறவங்களும் நம்ம கிட்ட நல்லபடியாக தான் நடந்துப்பாங்க முதல்ல நாம நல்லவங்களா இருந்து மத்தவங்கள நல்லவங்களா மாத்த முயற்சி பண்ணணும்